சார், மேல முதல்ல பாய் இருக்கான்னு பாருங்க. அவங்க கூப்பிட கூப்பிட ஒரு பதில் கூட பசங்க உள்ள இருந்திருந்தா பசங்களுக்கு எதாவது ஒண்ணுன்னா என்ன சார் சொல்லுவீங்க? சொல்லுங்க. பசங்களுக்கு எதாவது ஒண்ணுன்னா என்ன பண்ணுவீங்க? நான் ஸ்கூலுக்கு அனுப்பல சார். ஸ்கூலுக்கு அனுப்பல, வேணாம், அனுப்பல. பரிசு வெளியே நாங்க ஸ்கூலுக்கு சரி பண்ற வரையும் நான் ஸ்கூலுக்கு அனுப்பல.
திருச்சி மாவட்டம் துறையூர் ஊராட்சி ஒன்றியம் சிங்களாந்தபுரம் ஊராட்சியில் புதிதாக 30 லட்சம் செலவில் கட்டப்பட்ட அரசு ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளிக் கட்டிடத்தின் மேற்கூரை இடிந்து விழுந்தது. இதனால் மாணவர்கள் அமரும் பெஞ்ச் உள்ளிட்டவை சேதமடைந்துள்ளன. அதிர்ஷ்டவசமாக பள்ளி திறப்பதற்கு முன்பாக இது நடந்ததால் மாணவர்கள் யாருக்கும் பாதிப்பில்லை. புது பள்ளி கட்டிடங்கள் இவ்வாறு தரமற்ற நிலையில் இருப்பதால் அரசு பள்ளிகளில் குழந்தைகளை சேர்க்க அப்பகுதி மக்கள் அச்சப்பட்டு வருகின்றனர். எனவே கட்டிட ஒப்பந்ததாரர்கள் மற்றும் இதற்கு சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளுக்கு கடுமையான தண்டனை கொடுத்தாலே இத்தகைய பிரச்சனையை தீர்க்க முடியும்.
ஸ்கூலுக்கு அனுப்பல, வேணாம், அனுப்பல. பரிசு வெளியே நாங்க ஸ்கூலுக்கு சரி பண்ற வரையும் நான் ஸ்கூலுக்கு அனுப்பல.